அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, Yesuvin Nanbaravom என்ற இந்த நிகழ்ச்சியின் வழியாக இந்த நாளிலும் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இறை செய்தியை கேட்கிற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமென். அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் நான்காம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது இறை வார்த்தை. நம் குற்றங்களுக்காக சாகுமாறு கடவுள் இயேசுவை ஒப்புவித்தார். நம்மை தமக்கு ஏற்புடையவர்கள் ஆக்குமாறு அவரை உயிர்த்தி எழச் செய்தார் என்று புனித பவுல் இங்கு குறிப்பிட்டு சொல்லுகிறார். சாவை அறியாதவராய் கடவுள் தன்மையில் அந்த கடவுளோடு கடவுளாய் வாழ்ந்த வார்த்தையாகிய இயேசுவை கடவுள் இந்த உலகில் மனிதனாக பிறக்கச் செய்து நம்முடைய பாவங்களுக்காக அவரை சாகுமாறு செய்து அவர் உயிர்த்தி எழுதல் வழியாக நம் அனைவரையும் அவருக்கு ஏற்புடையவர்கள் ஆக்கியிருக்கிறார். இவ்வாறு நம்முடைய பாவ வாழ்க்கையின் காரணமாக கடவுள் பிள்ளைகள் என்ற உரிமையை இழந்து கடவுளை விட்டு பிரிந்து சாத்தானின் அடிமைகளாக வாழ்ந்த நம்மை பரலோக பிதா தன் பேர் இரக்கத்தினால் தன் மகன் இயேசு கிறிஸ்து வழியாக சாத்தானின் அடிமை தலையிலிருந்து நம்மை விடுவித்து நம்மை அவருடைய பிள்ளைகளாக வாழும் உரிமை பேற்றை கொடுத்திருக்கிறார். இயேசு கிறிஸ்து வழியாக நம் அனைவரையும் தமக்கு ஏற்புடையவர்கள் ஆக்கியிருக்கிறார். எனவே கடவுளுக்கு ஏற்புடையவர்கள் ஆக்கப்பட்ட நாம் வரப்போகிற நாட்களில் கடவுளுக்கு ஏற்புடைய வாழ்க்கை வாழ்ந்து அந்த நிலை வாழ்வை உரிமையாக்கி கொள்ள வேண்டும். இயேசு கிறிஸ்து வழியாக கடவுளின் பிள்ளைகளாக வாழும் உரிமை பேற்றை பெற்ற நாம் வரப்போகிற நாட்களில் கடவுளின் பிள்ளைகளாக வாழ்ந்து அந்த நிலை வாழ்வை உரிமையாக்கி கொள்ள வேண்டும் என்றுதான் புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக நமக்கு தெளிவாக எடுத்துச் சொல்லி அவ்வாறு வாழ அழைப்பு விடுக்கிறார். கிறிஸ்து அடிமை நிலையிலிருந்து நம்மை விடுவித்து நமக்கு உரிமை வாழ்வை அளித்துள்ளார். அதில் நிலைத்து இருங்கள், மீண்டும் பாவம் செய்து அடிமை வாழ்வை ஏற்றுக்கொள்ள வேண்டாம் என்று புனித பவுல் கலாத்தியருக்கு எழுதிய திருமுகம் ஐந்தாம் அதிகாரம் முதல் இறை வார்த்தையில் சொல்லுகிறார். ஒரு காலத்தில் இருளாய் இருந்த நீங்கள் இப்போது ஆண்டவர் இயேசுவோடு இணைந்து ஒளியாய் இருக்கிறீர்கள். எனவே வரப்போகிற நாட்களில் ஒளி பெற்ற மக்களாக வாழுங்கள் என்று சொல்லி புனித பவுல் எபேசியருக்கு எழுதிய திருமுகம் ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் இறை வார்த்தையில் சொல்லுகிறார். இந்த உலகில் வாழ்கிற நாம் அனைவருமே இனி நமக்காக வாழாமல் நமக்காக இந்த உலகிலே மரித்த இயேசுவுக்காக வாழ வேண்டும் என்று சொல்லிதான் இயேசு நமக்காக மரித்தார். இயேசு நமக்காக மரித்தது நாம் இனி அவருக்காக வாழ வேண்டும் என்று சொல்லி புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகம் ஐந்தாம் அதிகாரம் பதினைந்தாம் இறை வார்த்தையில் சொல்லுகிறார். ஆம் அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, நம்முடைய பாவ வாழ்க்கையின் காரணமாக கடவுள் பிள்ளைகள் என்ற அந்த உரிமை பேற்றை இழந்து கடவுளை விட்டு பிரிந்து சாத்தானின் அடிமைகளாக வாழ்ந்த நம்மை பரலோக பிதா தன் பேர் இரக்கத்தினால் தன் மகன் இயேசு கிறிஸ்து வழியாக சாத்தானின் அடிமை தலையிலிருந்து நம்மை முற்றிலுமாக விடுவித்து நம் அனைவரையும் அவருடைய பிள்ளைகளாக ஏற்றுக்கொண்டிருக்கிறார். நம் அனைவரையும் அவருக்கு ஏற்புடைய மக்களாக மாற்றி இருக்கிறார் என்று சொன்னால் பரலோக பிதாவின் அந்த இரக்கத்திற்காக ஒவ்வொரு நாளும் நன்றி சொல்லி வரப்போகிற நாட்களில் அந்த பரலோக பிதாவுக்கு உகந்த வாழ்க்கை வாழ்ந்து நிலை வாழ்வை நாம் உரிமையாக்கிக் கொள்ள வேண்டும். மாறாக மீண்டும் பாவ வாழ்க்கை வாழ்ந்து அந்த நிலை வாழ்வை இழந்துவிடக் கூடாது என்று சொல்லிதான் புனித பவுல் இந்த இறை வார்த்தைகள் வாயிலாக நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லுகிறார். எனவே அன்பு சகோதரா, அன்பு சகோதரி, இயேசு கிறிஸ்து வழியாக கடவுளுக்கு ஏற்புடையவர்கள் ஆக்கப்பட்ட நாம் வரப்போகிற நாட்களில் கடவுளுக்கு ஏற்புடைய ஒரு வாழ்க்கை வாழ்வோம். இயேசு கிறிஸ்து வழியாக கடவுளின் பிள்ளைகளாக வாழும் உரிமை பேற்றை பெற்ற நாம் வரப்போகிற நாட்களில் கடவுளின் பிள்ளைகளாக ஒளியின் மக்களாக வாழ்வோம். அப்பொழுது பரலோக பிதா இந்த உலகிலும் நம்மை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் நமக்கு பரிசாக தருவார். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்லுவோம். மக்களை, எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை எங்கள் கண்கள் காணும்படி செய்தீரே, உம்முடைய கிருபைக்கு நன்றி, நன்றி, நன்றி சொல்லுகிறோம். உம்முடைய மகன் இயேசு கிறிஸ்து வழியாக மீண்டும் எங்களை உமக்கு ஏற்புடையவர்கள் ஆக்கிக் கொண்டீரே. உம்முடைய மகன் இயேசு கிறிஸ்து வழியாக மீண்டும் உம்முடைய பிள்ளைகளாக வாழும் உரிமை பேற்றை நீர் எங்களுக்கு தந்திருக்கிறீரே. அப்பா, உம்முடைய அன்பிற்கு நன்றி சொல்லுகிறோம். வரப்போகிற நாட்களில் உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்ட நாங்கள் உம்முடைய பிள்ளைகளாக இந்த உலகில் வாழ்ந்து, அப்பா, நாங்கள் அனைவரும் இந்த உலகிலும் மறு உலகிலும் ஆசி பெற்ற மக்களாக வாழ கிருபை செய்வீராக. அப்பா பிதாவே, வரப்போகிற நாட்களில் இந்த உலகில் நாங்கள் அனைவரும் உம்முடைய பிள்ளைகளாக வாழும் போது இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து அந்த நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற அனைத்து மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் ஆசீர்வதித்து இந்த நாளில் இவர்கள் தேவைகளை நிறைவாக சந்தித்து இந்த நாள் முழுவதும் உம்முடைய பிள்ளைகள் எந்த குறையுமின்றி மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.